முழு ஊரடங்கு காரணமாக அத்தியாவசிய பொருள் விற்பனைக்கு நடமாடும் காய்கறி விற்பனை வாகனத்தை உளுந்தூர்பேட்டை எம்எல்ஏ கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழகத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் அரசு அதை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. இந்நிலையில் இன்று முதல் முழு ஊரடங்கு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதால் அத்தியாவசிய பொருட்களை கிராமங்கள் தோறும் நடமாடும் காய்கறி விற்பனை வாகனத்தினை வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண் விற்பனைத்துறை, வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிக வரித்துறை சார்பில் நடமாடும் காய்கறி விற்பனை வாகனத்தின் மூலம் பொதுமக்களுக்கு கொண்டு செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுகாவிற்கு உட்பட்ட பகுதியில் பொதுமக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் கொண்டு செல்லும் 21 வாகனங்களை ஏற்பாடு செய்யப்பட்டு அதனை உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் RJ Manikannan கொடியசைத்து துவக்கி வைத்தார். அப்பொழுது உளுந்தூர்பேட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலர் பன்னீர்செல்வம் மற்றும் சீனிவாசன், வேளாண்மை இணை இயக்குநர் ஜெகநாதன், மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் விஜயராகவன், குமாரசாமி, வேளாண்மை அலுவலர் மோகன்ராஜ், முருகன், பிறைசூடன், ராம்குமார், பிரபு, நாலு முருகேசன், ராஜேஷ், வேளாண்மை விற்பனைத்துறை உதவி வேளாண்மை அலுவலர் ஜெயங்காந்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கொடி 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 சார்.